அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தென்காசி அருள்மிகு உலகம்மை உடனுறை அருள்மிகு காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வடக்கே இருக்கக்கூடிய காசி திருத்தலத்திற்கு செல்ல முடியாத பக்தர்கள் தெற்குல இருக்கக்கூடிய இந்த காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுக்கு வந்து அருளை பெற வேண்டும்ங்கிறதுக்காக இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. இந்த காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் நடை திறக்கப்படுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரங்களும் பூஜை நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.